இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் அவர்களுக்கு அவரோட ரசிகர் மன்றத்தினர் இப்போது மரியாதை செய்வார்கள். கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவி பாடும் என்பதில் ஆச்சரியமில்லை. 6 வயதில் இசை புயலிடம் சிக்குபுக்கு ரயிலு பாடினார். 17 வயதில் வெயில் மூலம் இசையமைப்பாளரானார். 26 வயதில் மத யானை கூட்டம் மூலம் தயாரிப்பாளரானார். 28 வயதில் டார்லிங் படம் மூலம் ஹீரோ ஆனார். 33 வயதில் சூரரை போற்று படத்திற்கு தேசிய விருது பெற்றார். இப்படியாக ஒவ்வொரு வயதிலும் வருடத்திலும் தன்னை அடுத்தடுத்த தளத்திற்கு அழைத்தே சென்றார். ஒரு தலைமுறை தாண்டிய கலைஞனாக உயிரோடும் உணர்வோடும் எங்கள் உணர்வில் உடலில் புகுந்து இதயத்தில் கலந்து ஐம்புலன்களில் கலந்திட்ட இசை சுவாசமே 1000 இசைக்கருவிகள் ஒலிக்க அழைக்கிறோம் எங்கள் இசை செல்லம் ஜிவி அவர்களை. ஐயோ சாரி, ஒரு நிமிஷம். உங்க ஃபேன் கிளப் எல்லாம் வந்து உங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய போறாங்களா? தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக gv Prakash அவர்களுக்கு இப்போது மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றனர். அதே போல திருப்பத்தூர் மாவட்ட gv Prakash Kumar ரசிகர் மன்றம் சார்பாக ஸ்டாலின் அவர்கள் இப்போது மரியாதை செய்திருக்கிறார். வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய ரசிகர்கள் வந்திருக்கீங்க. அதனால அடுத்த நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் மேடையில வச்சு ஒரு பெரிய விழா எடுக்கலாம். சும்மா. இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் அவர்களுக்கு அவரோட ரசிகர் மன்றத்தினர் இப்போது மரியாதை செய்வார்கள். நன்றி, thank you.
இந்த போட்டோ தான் முக்கியமா எல்லாத்துலயும் வரணும், கொஞ்சம் நல்லா எடுத்துருங்க. அவர் வரத்துக்குள்ள சொல்லிடுங்க, வாங்க பேசுங்க. அவர் வரத்துக்குள்ள.
நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா சாம் பிரதர் பத்தி சொல்லி ஆகணும், பதட்டத்துல மறந்துட்டேன். என்னோட ரெண்டாவது படம் அவர் கூட. அவரை மாதிரி ஒரு நண்பரை பார்க்க முடியாது. எந்த சூழ்நிலை எப்ப போனாலும் அவர் வந்து சரி பண்ணிடலாம்னு தான் சொல்லுவார். அவரும் அவர் இந்த படத்துக்கு போட்டிருக்க உழைப்பு வந்து மிக பெரியது. சாம் சிஎஸ்க்கு என்னோட நன்றி. பேக்ரவுண்ட் ஸ்கோரையும் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு, பண்ணிட்டே இருக்காரு, சூப்பரா கொடுப்பாரு நம்புறேன். அதே மாதிரி டி இமான் சார் ஒரு பாட்டு இந்த படத்துல பண்ணியிருக்காரு, அவருக்கும் என்னோட நன்றி. அவரால் தொடர்ந்து பயணிக்க முடியல என் கூட, அடுத்தடுத்த படங்களை பயணிப்போம். அதே மாதிரி எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாளன் சார், அவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திருக்காரு. அவரெல்லாம் நடந்திருக்காரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ரொம்ப நன்றி, thanks.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருக்குமே கவிதாக்கா என்ன பேசுவாங்க அப்படின்னு பில்டப் பயங்கரமா கொடுப்பாங்க. நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆதிக் சொல்லிட்டே இருந்தாரு, உங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏஜா சொல்லிட்டு வயசு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. வயசு வந்து நீங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம். தேங்க்ஸ்கா. ஆமா கிளைமேக்ஸ், ஆமா ஆமா சொல்லலாம், அடுத்த ஃபங்க்ஷன்ல சொல்லிடுவாங்க. அசூரன்லாம் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க எங்களுக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு லக்கி சாம். தேவராஜ் சாருக்கு தெரியும். ஸோ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மக்கள், மேடையில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். Dhananjayan sir, Karthik Netha, Udhayakumar sir, Kathiresan sir, Dream Warriors CEO, அப்புறம் வசந்தபாலன் சார், ஆதிக் சார், அப்புறம் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் blackmail வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட். ஃபர்ஸ்ட் எனக்கு அதோடைய ஒரு ஒன்லைன் தான் வந்து மாறன் சார் அனுப்பிச்சிருந்தாங்க. இது ரொம்ப டேலண்டடான ஒரு டைரக்டர். டெஃபினட்டா எப்படி சொல்றது, நெக்ஸ்ட் ப்ராமிசிங்கான டைரக்டர்ஸ் லிஸ்ட்ல மாறன் கண்டிப்பா இருப்பாரு. It's very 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 talented writer director. ஏன்னா ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து கம்மி. அதுல வந்து மாறன் வந்து டெஃபினட்டா ஒரு பெரிய பொசிஷனுக்கு போவாரு. அவருடைய குரு கேவி சார் மாதிரி டெஃபினட்டா ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவாரு. It's very interesting film. படம் ஸ்கிரீன் பிளேயாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதாவது பிளாக்மெயில்ன்ற விஷயம் ஆரம்பிச்சு எப்படி லிங்க் ஆகி லிங்க் ஆகி எத்தனை பேரோட லைஃபை வந்து அப்படியே ஒரு ரெக் பண்ணும் அப்படின்ற மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ஃபிலிம். ஃபிலிமே பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அமல்ராஜ் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள். First time debutant producer, so best wishes Amalraj sir.
சின்ன படங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அவங்க கவுன்சில்லேயே வந்து நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, இது மாதிரி ஒரு சாம் மாதிரி அவர் நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து he supports them. So அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வந்து இப்போ நல்லாவே போகுது. இப்போ லெவன் மாதிரி, கெவி மாதிரி நல்ல films are doing really well. So I think Blackmail டெஃபினட்டாக அந்த ஒரு லிஸ்ட்ல ஒரு நல்ல டாக்கோட ஒரு நல்ல ஃபிலிமாக வரும்னு நான் நம்புறேன். Congratulations Maran sir and this whole team, DOP Gokul Binoy, Sam Lokesh. அப்புறம் சாம் சிஎஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்போசர். அவருடைய பிஜி ஸ்கோர் எல்லாருக்குமே தெரியும். லைக் பிஜி ஸ்கோருக்கு ரொம்ப ஃபேமஸ். எனக்கு வந்து கைதி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வசந்தபாலன் சாருக்கு வந்து விக்ரம் வேதா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இவர் one of our favourites. So thank you for being part of this film. And Imman சாருக்கும் நன்றி, ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். I'm really really thankful. அவர் எனக்கு சீனியர் our. I'm thankful to him. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் நேதா சார், அப்புறம் இவங்க பண்ணியிருந்தாங்க நம்ம ஏக்நாத் சார், அப்புறம் இந்த படத்துடைய art director, editor, costume designer எல்லாருக்கும் thank you. And இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங் காஸ்டிங் இருக்கு. ரொம்ப ஃபைன் ஆக்டர்ஸு லைக் அவர் முத்துக்குமார், லிங்கா, கிங்ஸ்லன் அண்ட் முத்துக்குமாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப இந்த படத்துல செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இனிமேல் அவங்கள காம்போவாவே நிறைய கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருடைய அந்த டார்க் காமெடி வந்து சூப்பரா ஒர்க் ஆயிருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Bindu Madhavi has done a very nice role. Srikanth sir அவங்க சீனியர் எனக்கு, he's done a very nice job அந்த ஃபிலிம். அப்புறம் தேஜு அவங்களுடைய, நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு சாங், அந்த பட்டாக் பட்டாக்ன்ற சாங் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் சேர்ந்து. அது பெரிய ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல ரொம்ப வைரலாக போச்சு. அப்பதான் அமல்ராஜ் சார் வந்து he was searching for a heroine. அப்போ அவங்க தேஜு வந்து அந்த சாங் பண்ணியிருந்தாங்கன்ற போது சொல்லியிருந்தோம். அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா தமிழ் பேசுறாங்க, நல்ல ஒரு டேலண்டடான ஒரு ஆக்டர். அப்புறம் வந்து there are so many good actors. Haripriya, Ramesh Thilak. Ramesh வந்து ரொம்ப அழகாக சூஸ் பண்றாரு அவருடைய characters. He's done a very nice job in the film. நான் யாராவது மிஸ் அவுட் பண்ணியிருந்தேன்னா I'm sorry. டெஃபினட்டா இந்த படம் வந்து அதோடைய டாக் அதுவே கிரியேட் பண்ணிக்கும், because it's a fine script. I think this film will do really well. Best wishes to the whole team. Thank you.
இப்போது.